இன்றைக்கி லஞ்ச் மெனு ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்களா? மெனு சிவன் சம்பா சாதம், காலிஃப்ளவர் குழம்பு, அகத்திப்பூ பொரியல். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்க காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ தண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாங்க. சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, வரமிளகாய் ஒரு 4ங்க. இதெல்லாம் பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அது கூட தேங்காய், வரமல்லித்தூள் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூனுங்க. அரைச்சி வச்ச பொடி சேர்த்துக்கலாங்க. கலவையை நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. அதுக்கு தாளி போட்டுக்கலாங்க. எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லா காஞ்சிடுச்சுங்க. சோம்பு அரை டீஸ்பூன், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. அரைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பூ நல்லா வதங்கிடுச்சுங்க. அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு கொதி வர வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. சம்பா சாதம், காலிஃப்ளவர் குழம்பு, அகத்திப்பூ பொரியல். இது கர்ப்பப்பைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. வயிற்று புண்களையும் ஆற்றக்கூடியது.